ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசிர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையே மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்திலிருந்து இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேள். உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் அன்பு பிள்ளையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தி மிக முக்கியமான செய்தி. என் தங்க குழந்தையே, இதனை நீ கேட்டே ஆக வேண்டும் என்று நான் வற்புறுத்தவில்லை. ஆனால் உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமான ஒரு செய்தி. இன்று உன் அம்மா நான் உனக்கு சொல்கின்ற எந்த ஒரு வார்த்தைகளையுமே நீ சாதாரணமாக நினைத்து கடந்துவிட மாட்டாய். அது தெரிந்ததனால்தான் நான் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். எதிர்பாராத ஒரு நபரிடத்திலிருந்து ஒரு அதிர்ச்சியான செய்தி உனக்கு வர காத்து கொண்டிருக்கின்றது. சாதாரணமாக நினைத்துவிடவும் கூடாது. அந்த செய்தியினால் உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வு நடந்துவிடும். அந்த விஷயம் இன்னும் சற்று நேரத்தில் நடக்கும். என் தங்க குழந்தையே, அவரிடத்திலிருந்து ஒரு அழைப்பு உனக்கு வந்தே தீரும். அது யார்? நம் வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய ஒரு செய்தியை நமக்கு சொல்ல போவது யார்? அப்படியே இருந்தாலும் இவர்கள் நமக்கு நல்லது நினைப்பவர்களா அல்லது கெட்டது நினைப்பவர்களா என்பதனையும் எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும்? என் தங்க குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு பின்னால் இருந்து பல நல்ல விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றுமே நான் இருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னோடு எந்த ஒரு சூழ்நிலையிலும் கை கொடுக்க நான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலுமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து சென்று எடுத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, எதிர்பாராத நேரங்களிலும் எதிர்பாராத தருணங்களிலும் நான் இருப்பதை நீ உணர்ந்து விட்டாயானால் நிச்சயமாக இந்த எதிர்பாராத ஒருவரிடத்திலிருந்து வருகின்ற செய்தியானது உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்காது. என் தங்க குழந்தையே, ஏனென்றால் ஏற்கனவே தெரிந்துவிட்டது தானே, ஏற்கனவே உனக்கு புரிந்துவிட்டது தானே. அப்படி இருக்கும் பொழுது அதனை நீ சரியாக உணர வேண்டும். என் தங்க குழந்தையே, உன்னோடு என்றுமே இருக்கின்ற உன் அம்மா நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை உன் வாழ்க்கையில் பல திருப்பங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. என் தங்க குழந்தையே, மனிதர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்பதனையும் உனக்கு காண்பித்து கொடுத்திருக்கின்றது. எல்லோரிடத்திலும் நாம் இப்படியே பழகிவிட முடியாது.
எல்லோரிடத்திலும் நாம் இப்படியே இருந்து கொண்டிருக்க முடியாது என்று. இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக மாறும், இந்த வாழ்க்கை எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, அதனை தெரிந்து நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத மாற்றங்களும் உனக்கு நடக்கும். எதிர்பாராத திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கும். என் தங்க குழந்தையே, இதையெல்லாம் உணர்ந்து நீ வாழ பழகிக்கொள்ள வேண்டும். அதனை வாழ பழகி ஆரம்பித்தும் விட்டாய். எந்த இடத்தில் உனக்கு வாழ்க்கை பிரச்சனைகளை கொடுத்ததோ அந்த இடத்திலிருந்து என் பிள்ளை நீ வாழ கற்றுக்கொண்டாய் என்பதுதானே உண்மை. பிரச்சனைகள் வராதவரை வாழ்க்கையை பற்றி எந்த புரிதலுமே உனக்கு இல்லை. விளையாட்டுத்தனமாகத்தான் நீ சிறு பிள்ளையாக இருந்து கொண்டிருந்தாய். எல்லாமும் நம்மை பெற்றவர்கள் நமக்கு செய்து செய்து எந்த இடத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதே நமக்கு தெரியாமல் போய்விட்டது. தனித்து விடப்பட்ட நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் கையாள முடியாமல் என் பிள்ளை நீ தவித்து நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? ஆனால் இப்பொழுது இந்த நிலை கடந்து இதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும். என் தங்க குழந்தையே, இனி இந்த வாழ்க்கை முழுவதற்கும் நீதானே பொறுப்பு. யாரையும் சார்ந்து இனி உன்னால் இருக்க முடியாது. உன்னை பெற்றவர்களும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு எல்லை வரைதான் உன்னோடு பயணிக்க முடியும். அதற்கு மேல் அவர்கள் பயணிக்க முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமே ஒரு நாள் உனக்கு மனத்தெளிவை கொடுக்கும். என் தங்க குழந்தையே, ஒவ்வொரு மனிதர்களின் சுயரூபத்தையும் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டும். யார் எந்த நேரத்தில் உதவி செய்வார்கள் என்று தெரியாது. அதே நேரத்தில் யார் எந்த நேரத்தில் காலை வாரி விடுவார்கள் என்றும் தெரியாது. இவர்களால் நமக்கு எந்த பலனும் இல்லை என்று நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அவர்கள் உனக்கு மிகப்பெரிய விஷயத்தை கொண்டு வந்து கொடுப்பார்கள். இவர்களால் நமக்கு எல்லா உதவியும் கிடைக்கும் என்று நினைப்பாய். ஆனால் அவசர காலத்தில் உன்னை கைவிட்டு வேடிக்கை பார்ப்பார்கள். இப்படியாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை சார்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் தங்க குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணமும் இனி எந்த நேரத்திலும் உனக்கு துன்பங்களை கொடுக்காது. என் தங்கமே, துன்பங்களை கொடுக்க முடியாதபடிக்கு நீ எப்பொழுதுமே சரியாக இருந்து கொண்டிரு. நான் இருந்து நடத்துவதை உன்னால் ஒரு நாளும் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் எதிர்வரக்கூடிய நேரங்களை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். என் தங்க குழந்தையே, எந்த ஒரு நொடியிலும் உனக்கு மனது ஏற்றுக்கொள்ளவில்லை என்கின்ற விஷயம் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
வாழ்க்கையில் பல கஷ்டங்களை தாண்டி என் குழந்தை நீ அதிலிருந்து நல்லபடியான ஒரு நம்பிக்கையை அடையப் போகின்றாய். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீ தயங்கி நிற்காமல், எப்பேற்பட்ட ஒரு கஷ்டத்திலுமே கதிகலங்கி விடாமல் என் தங்க குழந்தை இனி உன்னை தேடி என்ன வருகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை சரியாக தேடி வந்துவிட்டால் அதுவே போதும். எல்லா மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்களை நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் நடத்தி கொடுக்கும் என் தங்க குழந்தையே. அதுபோலத்தான் நான் சொல்கின்ற இவரினுடைய அழைப்பு உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரியதொரு வெற்றியை கொடுக்கப் போகின்றது. அப்படியானால் இந்த ஒரு நபர் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? இந்த ஒரு நபரால் உனக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகின்றது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? என் தங்க குழந்தையே, இவர்கள் உனக்கு செய்கின்ற நல்ல விஷயங்கள் அத்தனையுமே நீ எதிர்பார்த்த காரியங்களாக மட்டுமே இருக்கும். இந்த நபர் எதிர்பாராத நபராக இருப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? இவர்களிடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும் என்று நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய். இவரால் உனக்கு ஒரு உதவி செய்ய முடியும் என்று நீ யோசித்திருக்க மாட்டாய் என் தங்க குழந்தையே. ஆனால் இவர் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்ய வருகின்றார் என்பதுதான் உண்மை. இவர் உனக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்க வருகின்றார் என்பதுதான் உண்மை. என் தங்க குழந்தையே, இந்த நன்மைகளை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக பழகிக்கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, எதிர்பாராத நேரத்திலும் எதிர்பாராத தருணத்திலும் என்றுமே என்றென்றுமே நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, நீ வாழ்கின்ற ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒருவர் பல காலத்திற்கு முன்னால் உன்னோடு அத்தனை நட்பில் இருந்தவர். ஆனால் பல சூழ்நிலைகள் மாற்றங்களினாலும் இடம் மாறி செல்ல வேண்டிய நிலைமையினாலும் அவருக்கும் உனக்கும் இடையில் நெருக்கம் குறைந்து விட்டது. என் தங்க குழந்தையே, தொடர்பும் அதிகமாக இல்லை. முன்பெல்லாம் எந்த ஒரு விஷயத்திற்கும் உனக்கு உடனடியாக ஆறுதல் அவரிடத்திலிருந்துதான் கிடைக்கும். ஆனால் இப்பொழுது அது போன்ற எந்த ஒரு ஆறுதலும் உனக்கு கிடைத்து விடுவதில்லை. உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நடந்து விடுவதில்லை. என்ன நடக்கின்றது நமக்கு, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கின்றது என்று சொல்லி என் குழந்தை நீ எப்பொழுதுமே மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா?
இப்படி நமக்கென வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு உறவும் கூட நம்மை விட்டு பிரிந்து செல்கின்றதே என்று நினைத்து என் பிள்ளை நீ கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? என் தங்க குழந்தையே, இதையெல்லாம் தாண்டித்தான் என் பிள்ளை நீ நல்லபடியாக வாழ்ந்தும் வந்திருக்கின்றாய். என் செல்ல குழந்தையே, ஆறுதலுக்கு யாருமே இல்லை என்ற நிலை வந்த பொழுதும் இந்த அம்மாவினை உனக்கு துணையாக கொண்டாய். அம்மா காப்பாள் என்று நீ நம்பினாய் அல்லவா? நான் இருந்து உன்னை காப்பாற்றி இதில் இத்தனை நாளும் நம்மை விட்டு சென்றவர் மீண்டும் எதற்காக வர வேண்டும் என்று நீ யோசிக்கலாம். என் பிள்ளையே, நாம் எப்படி நம்முடைய சூழ்நிலைகளை கவனத்தில் எடுத்துக்கொள்கின்றோமோ அதுபோலத்தான் அவர்களின் சூழ்நிலைகளும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை விலகவே நினைக்காத ஒரு நட்பு அது பிரிகின்றது என்றால் அதற்கு பின்னால் ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கும். அந்த காரணங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் கடந்து இப்பொழுது மீண்டும் உன் வாழ்க்கையில் அவர்கள் வருகின்றார்கள். என் தங்கமே, விரக்தியின் விளிம்பிற்கே சென்ற என் குழந்தை இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக சென்று விடலாம் என்று நினைத்த நேரத்தில்தான் இவரின் வருகை உன் வாழ்க்கையில் அரங்கேறி இருக்கின்றது. என் தங்க குழந்தையே, இவர் உன் வாழ்க்கையில் வந்த பின் நிச்சயமாக உனக்கிருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகிவிடும். இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே இவரின் துணையால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்க குழந்தையே, எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.